இந்த ஏரிக்குள்ள போன யாருமே திரும்பி வந்ததே கிடையாதாம். இந்த ஏரி எங்க இருக்கு, அதை பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். நம்ம உலகத்துல பல மர்மமான விஷயங்கள் இருக்குது. பல இடங்கள்ல பேய்கள் குறித்தும் தீர்க்க முடியாத மர்மங்கள் நீடிச்சிட்டு தான் வருது. அப்படிப்பட்ட ஒரு மர்மம் நிறைந்த பகுதி தான் இந்தியா மியான்மர் எல்லையில உள்ள ஏரி. இந்த ஏரியோட பெயர் நவாங்யங். இந்த ஏரிய திரும்பி வர முடியாத ஏரின்னு சொல்லிட்டும் அழைக்கிறாங்க. அருணாச்சல பிரதேச மாநிலத்துல உள்ள இந்தியா மியான்மர் எல்லை பகுதியில இந்த ஏரி அமைஞ்சிருக்கு. இந்த ஏரியில நடந்த இரண்டு மர்மமான நிகழ்வுகளை நாம பார்க்கலாம். இரண்டாம் உலக போரின் போது இந்த ஏரியின் மீது பறந்த ஒரு விமானி இந்த ஏரிய தர அப்படின்னு நினைச்சு அந்த விமானத்தை தரையிறக்க முடிவு செஞ்சு தரையிறக்கியிருக்காரு. ஆனா இது ஏரி அப்படிங்கிறதுனால இந்த ஏரிக்குள்ள புகுந்த விமானம் அந்த விமானியுடன் காணாமலே போயிடுச்சாம். இதுவரைக்கும் அந்த விமானம் குறித்த எந்த தடயமுமே கிடைக்கலையாம். எதுக்காக இந்த ஏரிக்குள்ள போய் யாருமே பார்க்கல அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கலாம். ஆனா அங்கதான் அதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. இந்த ஏரிக்குள்ள போன யாருமே இது வரைக்கும் திரும்பி வந்ததே கிடையாதாம். அதனாலதான் இந்த ஏரிய திரும்பி வர முடியாத ஏரின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. இதே மாதிரி இன்னொரு நிகழ்வும் நடந்திருக்கு. ஜப்பான் நாட்டு ராணுவ வீரர்கள் சிலர் போர் முடிஞ்சதுக்கு அப்புறமா நாட்டுக்கு திரும்பி செல்லும் போது இந்த ஏரியின் வழியா கடந்து செல்ல முடிவு செஞ்சிருக்காங்க. அப்படி சென்ற ஒரு கூட்டமே காணாம போயிடுச்சாம். அவங்க ஏரியோட மறுக்கரைக்கு செல்லவே இல்லைன்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி அந்த ஏரிக்கு போனவங்க திரும்பி வராததுக்கு காரணமும் சொல்லப்படுது. என்னன்னா, ஒரு முறை இந்த கிராமத்தை சேர்ந்த ஒருவர் இந்த ஏரியில மிகப்பெரிய மீன் ஒண்ணு பிடிச்சி அதை வெட்டி அந்த கிராமத்திற்கே விருந்து வச்சிருக்காரு. ஆனா அந்த விருந்துக்கு ஒரு பாட்டியையும் அவங்களோட பேத்தியையும் அவர் அழைக்காமலே இருந்திருக்காரு. இதனால அந்த பாட்டி கோபப்பட்டு கேட்டிருக்காங்க. பாட்டியோட கோபத்தை பார்த்து ஆத்திரமடைந்த கிராம மக்கள் பாட்டியையும் அந்த பேத்தியையும் ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்காங்க. இதனால அவமானம் அடைஞ்ச அந்த பாட்டியும் பேத்தியும் குளத்துல குதிச்சு தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்களாம். அவங்க தற்கொலை செஞ்சதுக்கு மறுநாளே அந்த ஏரிக்குள்ள ஒட்டுமொத்த கிராமமே மூழ்கி அங்கிருந்த மக்கள் எல்லாரும் இறந்துட்டாங்களாம். அன்னையிலிருந்து இந்த ஏரிக்குள்ள யார் போனாலும் அவங்க திரும்பி வந்ததே கிடையாதாம். இதுதான் மனுஷங்க அந்த ஏரிக்குள்ள காணாம போவதற்கான காரணமா சொல்லப்படுது. பல விஞ்ஞானிகள் இந்த ஏரியில எதுக்காக மக்கள் காணாம போறாங்கன்னு கண்டுபிடிக்க சில முயற்சிகளை செஞ்சிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் அதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்கவே முடியல. அதனால இன்றைக்கு வரைக்கும் அந்த ஏரி மர்மமான ஏரியாவே பார்க்கப்படுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பதிவிடுங்க.